அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க.
ஏன்டா
வேணா பேசலாம் பார்த்தா.
பஸ் எடுக்க போறாங்க, சீக்கிரம் சொல்லு.
ஏன் பத்து நிமிஷம் பேச வர மாட்டீங்களா?
சரி வா.
ரொம்பதான் பண்றது.
சரி வா.
உங்க அம்மா வந்தாங்க, என்ன சொன்னாங்க?
அதை ஏன் கேக்குற? கடையில போய் அப்பாட்ட எவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டாங்க. வீட்டுல வந்து என்ன கூப்பிட்டாங்க, வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஏன் போக வேண்டியதானே?
ஒரு வாரம் அப்பா கூட இருக்குன்னு சொல்லிட்டேன். டிரைவர் வரையும் உட்காந்துட்டான், பஸ் எடுக்க போறாங்க, என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லு.
என்னோட ஹார்ட் சம்மந்தப்பட்டது நான் எப்படி பேசுறதுன்னு தெரியல.
ஏன்டா நான் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போதே வந்துட்டு இசிஜி வச்சு செக் பண்ணிருக்கலாமா? சரி வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஏய், என்னை பார்த்தா நான் பைத்தியக்காரன் மாதிரி தெரியுதா? நான் எதை பத்தி பேசுறேன், நீ எதை பத்தி பேசுற?
நான் ஏற்கனவே பல பிரச்சனை இருக்கேன். எங்க அம்மா ஒரு பக்கம், எங்க அப்பா ஒரு பக்கம். நீ வரைய ப்ரெஷர் ஏத்தாத.
நான் ப்ரெஷர் ஏத்துறேனா? எனக்கு நீ தான் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கிற.
நான் உனக்கு முப்பதாயிரம் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பணத்தை கொடுத்தேன். இது வரைக்கும் அந்த பணத்தை பத்தி எதுனா பேசுனியா? என்ன பண்ண அந்த பணத்தை வச்சு? அங்க என்ன பாக்குற? என்ன பிளாஸ்பேக்கா? சொல்லு.
அங்க பக்காத, அங்க பாரு. மா வாமா வாங்க, மா வாமா, ஒரு துட்டு வாங்க, ஒரு துட்டு ஃப்ரீமா. மா வாமா, அண்ணா வாங்கண்ணா, ஒரு கைலி வாங்க, ஒரு கைலி ஃப்ரீ வேணா வாங்கண்ணா. அண்ணா வாங்க, அம்மா வாமா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா, எல்லாம் வாங்கம்மா. அண்ணா வாங்கண்ணா, ஒரு கைலி வாங்கினா ஒரு ஃப்ரீ, ஒன்று வாங்கினா ஒரு ஃப்ரீ வாங்கண்ணா. எம்மா கத்துனாலும் கவனிக்க கூட மாட்டேங்கிறான். அண்ணா வாங்கண்ணா, அண்ணா அண்ணா, ஒரு ஒரு கைலி வாங்கினா ஒரு ஃப்ரீ, ஒன்று வாங்கண்ணா. அண்ணா ஒரு துண்டு வாங்கினா ஒரு துண்டு ஃப்ரீ வாங்கண்ணா. வாமா, ஒரு துண்டு வாங்கினா ஒரு துண்டு ஃப்ரீ, எதுக்கு வேணும்? ஒரு துண்டுனா ஒரு துண்டு வாங்கினா ஒரு துண்டு ஃப்ரீ, இதே இருக்குமா? வச்சுக்கிறீங்களா? அப்படிங்க. உங்களுக்கு என்ன வேணும்? இதான் நடந்துச்சு.
ஒரு வேலையும் உருப்படியா செய்ய மாட்டேன் நீ. அவன் அவன் முப்பதாயிரம் வச்சு அறுபதாயிரம் சம்பாரிச்சிருப்பான். நீ முப்பதாயிரத்தை வச்சு பதினஞ்சாயிரம் கூட சம்பாதிக்கல.
அதுக்குதான் ஒரு நல்ல துணை வேணுங்கிறான்.
நான் அது எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன்னு தெரியுமா?
அதுக்குதான் டி ஒரு நல்ல துணை வேணும். அப்ப இருந்தாதான் அது சரியாகும்.
என்ன துணை பொண்ணு பார்க்கணுமா உனக்கு? சரி நாளைக்கு பொண்ணு பார்க்க போலாம்.
இந்த மாதிரி பேசி வெறுப்பேத்திட்டு இருக்கா சொல்லிட்டேன்.
என்னடா வெறுப்பேத்துற? நீ என்ன பொண்ணு இல்லைன்னா உனக்கு நல்ல துணைன்னு கேக்குற. நல்ல பொண்ணா பாக்கலாம் சரியா? எங்க அப்பாட்ட சொல்றேன்.
நான் என்ன பேசணும்னு உனக்கு நல்லா தெரியும். சும்மா எதையோ பேசி சமாளிக்காத.
நீ என்ன பேசுவன்னு எனக்கு தெரியுது. தயவு செஞ்சு ஏதாவது பேசி என்னை கஷ்டப்படுத்துறாத. அது அப்புறம் இதான் என்கிட்ட பேசுறது கடைசியா இருக்கும்.
இப்போ என்ன உனக்கு பிடிக்கல அதான் இல்லை?
இங்க பாரு, இப்ப பிடிக்குது பிடிக்கல அது விஷயம் இல்ல. முதல்ல நீ சம்பாதிக்கணும். நானும் நீ சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிட்டேன். கடைசி வரைக்கும் நீ சம்பாதிக்கிற மாதிரியே தெரியல. உன்னை எனக்கு மட்டும் இல்ல வேற எந்த பொண்ணுமே பிடிக்காது. பேசி தாடியை பத்தியா? முதல்ல போய் உருப்புடுற வேலையை பாரு. பஸ் வேற எடுக்க போறாங்க, வேலைக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
பாபா அந்த சுண்ணாம்பு பாரு தொண்டு கூட உனக்கு காது கேட்காது. இந்த பாப்பா, ஏ பாப்பா, இந்த இந்த தொண்டு விட்டு சொன்னா காது கேட்கறவங்களுக்கு இந்த பாப்பா, பாப்பா இந்த பாப்பா.
சி, இந்த கேள்வி வரைய கடுப்பு, திறக்க கூட முடியல. என்னங்க
தாத்தா இன்னும் ரெண்டு வாரத்துக்கு நான் இங்கே தான் இருப்பேன்,
ம் ம்
சரியா?
ம்
எங்கள் பாட்டி எங்கே போயிருக்கு?
பாட்டி அங்கே போயிருக்கு.
சரி சரி, ஒரு நிமிஷம் ஃபோன் வருது. ஹலோ,
எங்க போன? காலைல இருந்து ஆளே காணோம்.
எங்கே இருந்தால் உனக்கு என்ன? நான் என்ன பேச வந்தேன்னு உனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சே நீ அப்படி பேசுகிற. உனக்கு தான் பிடிக்கலன்ட்டல்ல, பிடிக்கலன்னா விடு. என்னை எதுவும் தொந்தரவு பண்ணாத. நான் எங்கள் தாத்தா வீட்டுக்கு வந்துட்டேன், எங்கள் ஊருக்கு. நான் இனிமேல் நான் இனிமேல் உன்னை எதுவும் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன், சரியா?
எப்ப பாரு உன் இஷ்டத்துக்கு உன்னை பத்தி மட்டும் யோசிச்சுட்டு இருக்க. நான் வேலைக்கு போக சொன்னேன், அதை பத்தி என்னைக்காவது யோசிச்சுட்டு இருக்கியா?
இப்படி சொல்லி தான் அன்றைக்கி நீ என்னை சென்னைக்கு வர சொன்னேன். வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணி வரணும்னு காசு கொடுத்து என்னை போய் ஒரு வேலை பார்க்க சொன்னேன். வேலை என்னால் செய்ய முடியாமல் இல்லை, நான் பண்ணுற வேலை எனக்கு ஒர்க் அவுட் ஆகல, புரியுதா உனக்கு? நீ நீ நினச்சிட்டா ஒரு ஒரு மாதிரி பேசுகிற, என்னால் அதை ஏற்றுக்க முடியல. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தால் தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்கிற, என்னால் அதை ஏற்றுக்க முடியல பிரியா. நான் என் தாத்தா கூட இருந்துடுறேன்,
தம்பி
புரியுதா? என் தாத்தா என்னை சூப்பராக பார்த்துக்குவார்.
தம்பி, எங்கள் கையில் ஒன்றும் காசு இல்லை
சும்மா சும்மா. ஹலோ, அவர் அவர் எங்கள் தாத்தால ஒரு பக்கத்து வீட்டுக்காரர். எங்கள் தாத்தாலாம் எங்கள் வீட்டில் இருக்கிறார். அவர் அம்மா கேட்டாலும் கொடுப்பாரு.
அப்ப இவ்வளவு நாளா உங்க தாத்தா தான் உன்னை பாத்துட்டு இருக்காரா?
அவர் என்னை வேலைக்கு சேர்த்து விட்றாரு, நானே போய் வேலைக்கு பார்த்துக்கிறேன்.
தம்பி.
சும்மா சும்மா. சரி, நான் அப்புறமா கூப்பிட்றேன், வை.
உங்க தாத்தா உங்க அம்மா உங்க அப்பா எல்லாம் ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. மரியாதை கிளம்பி வா, வேலைக்கு சேர்த்து விடுறேன்.
ஏய், அப்படிலாம் என் குடும்பத்தையும் கௌரவத்தை விட்டு நீ சொல்கிற வேலையில போய் என்னால் செய்ய முடியாது. நீ போன வை. எனக்கு எல்லாமே எங்கள் தாத்தா இருக்கார், அவர் பார்த்துப்பார்.
ஏய் வந்தா வேலைக்கு சேர்த்து விடுறேன், என்ன போன வை.
கௌரவமெல்லாம் பார்க்காதப்பா. நம்ம குடும்பத்துக்கு என்ன கௌரவம்? வேலைக்கு போப்பா.
யோ கேவா, மெட்ராஸ் வந்து கொல்லையில வேலை இருக்கு வா வான்னு சொல்லி இங்கே என்ன கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு இப்போ என்னமோ இங்க இருந்து அங்க போ அங்க போங்கிற.
இங்கே கொல்லியில் வேலை இருக்குன்னு, கொல்லியில் என்னப்பா வேலை இருக்குது? விவசாயத்தில் என்ன கிடைக்குது? நீ மெட்ராஸே போய் ஏதாவது பத்து ரூபா சம்பாதிப்பா.
அதுக்கு எதுக்கே நான் இங்க வர சொன்னேன்?
ஏன்னா அதுக்கு தான் அங்கே போய் போய் பத்து ரூபா சம்பாதிப்பேன்னு தான் சொன்னேன்.
உன்னை நம்பி நான் இங்க வந்தா என்ன நம்பி நீ இருக்கிறேன்னு இப்பதாயா புரியுது.
இங்கே வந்து விவசாயத்தில் ஒன்றும் ப கிடைக்காதுப்பா.
யோ இரியா, பேசாதியா, டென்ஷன் ஆகாதயா. நீ வரண்ட, நான் அவள்கிட்ட வரேன் வீராப்பா வரணும்னு சொல்லிவிட்டேன்.
என்ன
உன்னெல்லாம் பார்க்கும்போது எனக்கு டென்ஷன் ஆகுதுயா.
எப்பா, இங்கே விவசாயத்தில் ஒன்றும் கிடைக்காதுப்பா.
ஐயோ தேஞ்சர கிளம்பி சொன்னே சொல்லிட்டு இருக்க. ஆயா எங்க போயிருக்க?
ஆயா கொல்லிக்கு போயிருக்கு, கொல்ல வீட்டுக்கு போயிருக்கோம்.
இதாயா கொல்ல ஆயா எங்க போயிருக்க? உன்னோட வந்து எனக்கு பெரிய இம்சமையா இருக்குது. அவன் வீட்டுக்கே போய் தொலைறான். சீ.
தம்பி வரும்போது வெத்தலை பாக்கு, புயலை, சாப்பாடு திங்கிறதுக்கு வாங்கிட்டு வா தம்பி.
யோ கேவா, என்ன சின்ன பிள்ளையில தான் கூப்பிட்டு வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் வேலை விட்டுட்டு இருந்தா இப்போ என்ன கூப்பிட்டு வா வேலைக்கோசரம் எனக்கு வச்சுக்கிட்டியா? நான் என்ன காப்பாத்திக்கிறது உன்கிட்ட வந்தா உன்னை காப்பாத்திக்கிறது என்ன கூப்பிட்டு இருக்கிற. ஆ புகப்பெல்லாம் உன்னை வந்து பேசிக்கிறேன்.
எல்லாம் வாங்கிட்டு வாப்பா.
உனக்கு வேலை செய்யறதே நான் வர சொன்னியா? நீ இப்பதான் தெரியுது என்ன எதுக்கு கூப்பிட்டு உன்னை வந்து பேசிக்கிறதியா?
அப்பா ஆ.
நேத்து தனிமையில போச்சே யாரு துணை இல்ல.
நான் இருக்கிறேன்ல.
வாடா,
மனசு எப்போ வந்தா?
நேற்று நைட்டு எனக்கே ஆளுக்கு ரொம்ப பிரச்சனை, அதான் வந்துட்டேன்.
இரநூறுவா குடுறா.
ஏன்டா
வேணும்டா.
இதான்டா ஊருக்காரன். ஆயிரம் தான் இருந்தாலும் கிராமத்துல இருக்கவன் நண்பனா நண்பன் தான்டா. மெட்ராஸ்ல இருக்கவன் ஒரு பையன் நம்மள என்னன்னு கேட்கல. ஆனா இங்க வந்த உடனே நமக்கு என்ன தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டு கார்டு ஈஸி பண்ணி ஆளுக்கு பேசுறதுக்கு போயிட்டான் பாத்தியா? கிரேட்ரா கிராமத்துல இருக்கிறோம். நாம தான் இவங்களை மிஸ் பண்ணிட்டு சென்னையில போய் லைஃப்பை தொலைச்சிட்டு இருக்கோம்.
ஏய் இது புட்றா,
ஏண்டா நீ இரநூறுவா வாங்கிட்டு போன வேகத்தை பார்த்தா ஈஸி பண்ணி ஆளுக்கு ஃபோன் பண்ணி அவள்கிட்ட பேசி என் கூட கொண்டா சேர்த்து வைப்பேன்னு பார்த்தா நீ ஏடா சாராயம் வாங்கி கொடுத்து எனக்கு கெடுக்க பாக்குற?
நான் சேர்த்து வைக்கிறேன், நீ குடி.
நிஜமா சேர்த்து வைப்பல?
நிஜமாலும். ஏய் பயம் இருக்கு,
இது இப்படி தானே குடிக்கணும்?
அப்படிதான் குடிக்கணும்.
என்னன்னா ஒரு மாதிரி கசக்குது.
கசக்குண்ணா. டேய் உனக்கு என்னடா பிரச்சனை?
நானும் அவளை ரொம்ப வருஷமா மனசுக்குள்ள நினைச்சிக்கிட்டு தான்டா இருக்கேன். சரி அவளை நேரா பார்த்து சொல்லிடலான்ட்டு போறேன்டா. நான் என்ன சொல்ல வரேன்னு அவளுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் ஏதாவது சொல்லிட்டா இதான் நான் பேசுறது கடைசியா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாடா.
ஏய் அப்படியே சொன்னா நீ போன போட்டு விடு, நான் பேசுறேன்.
ம் இந்த போ இந்த போது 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 பேசு.
ஏய் பிள்ளை பேர் என்ன?
பிரியா.
ஏய் இப்போ பாரு நான் எப்படி பேசுறேன்னு பாரு.
என்ன சொல்லு?
அம்மா நான் வெட்டி பிரிண்டு பேசுறேம்மா.
அப்படியாடா சொல்ற?
என்னம்மா பொசுன்னு வாடா போடன்ட்ட, நான் அண்ணன் பேசுறேம்மா.
எந்த நொன்னம் பேசுனா எனக்கு என்னடா? ஃபர்ஸ்ட் விஷயத்த சொல்லு.
ஒன்றும் இல்லைம்மா, தம்பி லைவ் விஷயமா பேசணுமா.
அங்க பக்கத்துல ஏதாவது தண்டவாளம் இருக்கா?
அம்மா இருக்குமா, பக்கத்தில் பத்து கிலோமீட்டர் போகணுமா.
கொண்டு போய் அவன் தலைய தண்டவாளத்துல கூடு, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
இந்த போன அப்படி இந்தா.
ஏடா போறா? ஏய் உன்னதாடா, எங்கடா போறா பைத்தியக்காரா? ஏண்டா மெட்ராஸ்காரன் சரியில்லைன்னு தான் கிராமத்துக்காரனை பெருமையா பேசுனா, நீ அவனுக்கு மேல இருக்கியாடா? அழகார பாவிகளா, எவன்கிட்ட நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது இனிமே? அவனையும் நம்ப கூடாது, நம்ம நம்மளே பொழைச்சிக்கணும்.